வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் தொழில் தொடங்குவதற்கும் பல்வேறு துறை சார்ந்த தொழில் தொடங்குவதற்கும் தொழில்களை வளர்ப்பதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஒவ்வொரு அந்நிய க நாட்டினுடைய கம்பெனிகளும் பெருநிறுவனங்களும் ஒவ்வொரு இடங்களில் தங்கள் துறை சார்ந்த ஏதோ ஒரு தொழிலை தொடங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். உற்பத்தி, கன்ஸ்ட்ரக்ஷன், சேவைத்துறை என்று ஒவ்வொன்றாக தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். நாம் தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இப்போ நான் பேசுவது தமிழ்நாட்டிலிருந்து. நாம் எந்த மாநிலத்தில் இருந்தாலும், தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, வேறு எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லா மாநிலங்களுமே இந்தியாவுக்கான பொதுவான விதிமுறையாக தான் இருக்கிறது. என்ன பொழுது நம்மளுடைய பிரதேசத்தில் இருந்து கொண்டே நமக்கு பக்கத்தில் எதுவும் தொழில் ஆரம்பிக்கலைன்னு நீங்கள் யோசிச்சா, அதை விட பறந்து விரிந்து கிடக்கிற இந்த தேசத்தில் தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சரி, இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்டி வீடியோ சொல்லிட்டு போயிருங்க. எப்படி கண்டுக்கிறது? எங்கள் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு தொழில் வாய்ப்பையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு தொழில் என்ன தொழில் எனக்கு தெரியும் என்று சொல்லுங்கள். அதை தொடங்குவதற்கு எங்கு வாய்ப்பு இருக்குது? இதே மாநிலத்தில் இருக்கலாம், நீங்கள் இருக்கிற மாநிலத்திலே கூட இருக்கலாம், தமிழ்நாட்டிலே கூட இருக்கலாம். அது எங்கே இருக்குது? அதுக்கு நிதி உதவி பெறணும்னா வங்கிகளை எப்படி நீங்கள் அணுகலாம்? வங்கிகள் அதற்கான கொள்கைகளை என்ன வகுத்திருக்கிறது? இந்த தொழில் தொடங்குவதற்காக இந்திய அரசாங்கம் என்னெல்லாம் கெசட்டில் வெளியிட்டிருக்கு, கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் இருக்குது, எல்லாமே என்னுடைய சேனலில் இருக்குது, வீடியோவாக இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இது வந்து சேரும். Business and marketing and sales and marketing அப்படின்னு நிறைய பிளேலிஸ்ட்டில் கூட வச்சுருக்கிறேன். ஸோ தொடர்ந்து அதுகளை பாருங்கள். இந்தியா முழுக்க கிடைக்கிற நம்மளுடைய தொழில் வாய்ப்புகளை, அந்நிய முதலீடுகள் செய்பவர்களை, அந்நிய முதலீடுகள் இங்கு வருவதற்கு காரணமே இங்கே இருக்க மனித வளமும் தொழில் வளம் தான். இதற்கு இதை பாதிக்கக்கூடிய காரணிகளை குறித்தும் நான் நிறைய வீடியோ வெளியிட்டு வர்றேன். ஆனால் உங்கள் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது நீங்கள் அடுத்த கட்ட உங்களுடைய பொருளாதார நிலையை அடைய முடியும். இந்திய பொருளாதார இலக்கு முப்பத்தி எட்டு ட்ரில்லியன் அமெரிக்கன் டாலர் என்பதை அடைவதற்கு நாமும் ஒரு காரணியாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு மனிதன் அடைந்து விட முடியாது. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.